ஒரு பொற்கதிர் பரவும் காலை. சூரியன் மெதுவாக வானத்தில் உதயமாகி குருக்ஷேத்திரம் எனப்படும் பெரிய புல்வெளியை ஒளியால் நிரப்பியது. அந்த இடம் இனி ஒரு சாதாரண நிலம் அல்ல. இங்கு ஒரு வரலாற்றுப் போர் தொடங்கப் போகிறது. அந்த போருக்காக இரு பக்கங்களும் ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் தயார் நிலையில் நின்றனர். யானைகள் முழங்க, குதிரைகள் பாய்ந்து புறப்பட, வானம் முழுவதும் சங்கு ஓசையால் அதிர்ந்தது. அந்த ஒலி எல்லோரின் இதயத்திலும் உற்சாகத்தையும் சிறு பயத்தையும் எழுப்பியது. பீஷ்மர் வெள்ளைத் தாடியுடன் பிரகாசமான கவசம் அணிந்த அனைவராலும் மதிக்கப்படும் பெரிய வீரர். அவர் தன் தங்கத்தேரில் நின்று அமைதியாக ஆனால் உறுதியுடன் தம் படையைக் கண்டு கொண்டார். துரியோதனன் அவரின் காலில் தொட்டு ஆசீர்வாதம் கேட்டான். பீஷ்மர் அன்போடு தலை தட்டினார். நியாயம் எங்கே இருக்கிறதோ அங்கே வெற்றி இருக்கும் என்றார். ஆனால் அவர் இதயம் அமைதியாக இருக்கவில்லை. ஏனென்றால் மறுபுறம் நின்றவர்கள் அவனுக்கு பாசமுள்ள பாண்டவர்கள். அதற்கிடையில் பாண்டவர்களின் பக்கம் ஒரு பிரமாண்டமான தேரில் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நின்றிருந்தனர். கிருஷ்ணர் தன் மென்மையான சிரிப்புடன் அர்ஜுனனை நோக்கி, இது உன் கடமை அர்ஜுனா, நியாயத்துக்காக போராடு என்றார். அர்ஜுனன் ஆழ்ந்த மூச்சு விட்டான். மாதா, பீஷ்மர், துரோணர் ஆகியோர் அங்கே இருக்கிறார்கள். நான் அவர்களிடம் எப்படி போராட முடியும் என்று மனத்தில் குழம்பினான். ஆனால் கிருஷ்ணரின் பார்வையில் ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த பார்வை அர்ஜுனனின் மனதை உறுதியாக்கியது. அப்போது கிருஷ்ணர் பஞ்சஜன்ய சங்கை ஊதினார். அந்த ஒலி வானத்தை அதிரச் செய்தது. அர்ஜுனனும் தனது அம்புடன் தயாரானான். இது நியாயத்துக்கான போர் என்று அவன் மனதில் உறுதி செய்தான். இரு படைகளும் ஒரே நேரத்தில் பாய்ந்தன. தூசி பறந்து வானத்தை மூடியது. யானைகள் மோத, குதிரைகள் பாய, வாள்கள் ஒளிர, வில்லிலிருந்து அம்புகள் மின்னல் போல பறந்தன. பீமன் தனது பெரிய தடியைச் சுழற்றி எதிரிகளை வீழ்த்தினான். அவன் சத்தமாக முழங்கும்போது பலர் பின்வாங்கினர். அந்த வேளையில் பீஷ்மர் தன் தேரில் நின்று அர்ஜுனனை நோக்கி அம்புகளை மின்னல் போல விட ஆரம்பித்தார். அர்ஜுனனும் அதை எதிர்த்து துல்லியமாக அம்புகளைப் பாய்ச்சினான். இருவரின் தேர்களும் சுற்றி வரும்போது தூசி மண்டி எழுந்தது. அது ஒரு மாய உலகம் போலிருந்தது. மாலை சூரியன் மெல்ல மறையும் நேரம். போர் கொஞ்சம் அமைதியாகியது. இரு பக்க வீரர்களும் சோர்ந்து ஓய்வெடுத்தனர். பீஷ்மர் தூரத்தில் சூரியனை நோக்கி தியானம் செய்தார். அர்ஜுனன் கிருஷ்ணரை நோக்கி, நாளை நிச்சயம் வெற்றியை நியாயத்தின் பக்கம் கொண்டு வருவேன் என்றான். கிருஷ்ணர் மெதுவாக சிரித்தார். அந்த நம்பிக்கையே உன் பலம் அர்ஜுனா என்றார்.
இரவாகியதும் நிலா வானில் மின்னியது. போர்க்களம் முழுவதும் அமைதி பரவியது. உடைந்த தேர்கள், பறந்த அம்புகள், தூங்கும் வீரர்கள், அந்த மௌனத்தில் ஒரு கனவான அமைதி. ஆனால் எல்லோரின் இதயத்திலும் ஒரே எண்ணம்: நாளை மீண்டும் தொடங்கும் போர், நியாயம் வெல்வது வரை.